அருமை மகனை, அருமை மகளை கண் முன்னே பறிகொடுக்க வேண்டியது வரும். விபத்துலனாலும் ஒரு நாள்ல தான் செத்துடும். இது அப்படி இல்லை, ஆண்டு கணக்கா சாகும் நம்ம பிள்ளைங்க. கட்சியில ஒருத்தர் போதை பொருள் கடத்திட்டா கட்சியே காரணமாகுமா? நீ ஏற்கனவே பிட் பாக்கெட்டு. என்ன இந்த போதை பொருள்ங்கிறது டாஸ்மாக்ல விற்கிறது போதை பொருளா இல்லையா? கருணாநிதி சாராயம், ஸ்டாலின் கஞ்சா, ஸ்டாலினுக்கு பையன் அது என் வாயிலே நுழையல. திமுகவினுடைய அயல் உறவு துறையா, அயல் உறவுன்னா என்னதுக்கு? வெளிநாட்டுக்கு கடத்துறதுக்கு. அதனால அந்த அம்மா அவங்க ஒரு ப்ரொடியூசராமே. யாரு? உதயநிதிக்கு மனைவி. நான் என்னவோ இவரு லவ் பண்ண அப்படின்னாரு. அவர் ஒரு ப்ரொடியூசரா? நீங்க ப்ரொடியூசரா? இப்ப ஸ்டாலினுடைய மனைவி ஒரு ப்ரொடியூசரா? துட்டு கிடையாதான், சாப்பாடு சாதிக்கு துட்டு கொடுத்திருக்கிறாரு. மேடையில் இருக்கும் தலைவர்களுக்கும் எதிரே இருக்கக்கூடிய தலைவர்கள் அனைவருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் ஒரே வணக்கம். அந்த போதையில எல்லாம் ஒன்னாதான் தெரியும்னு சொல்லுவான். நல்லது கெட்டது, நல்லவன் கெட்டவன் தெரியாது. அது மாதிரி எல்லாருக்கும் சேர்த்து ஒரே வணக்கம். ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் நான் பதில சொல்றேன். திமுக காரன் சொல்றான், கட்சியில ஒருத்தர் போதை பொருள் கடத்திட்டா கட்சியே காரணமாகுமா? பிஜேபியில தான் ஒருத்தர் அப்படி பண்ணிட்டா நாங்க நரேந்திர மோடியை குற்றம் சொல்ல முடியுமா? காங்கிரஸ்ல தான் அப்படி ஒருத்தன் இருக்கான், அதிமுகவிலேயும் ஒருத்தன் மாட்டுறான், அதுக்காக அந்த கட்சியை நான் சொல்ல முடியுமா? அப்படின்னு திமுக காரன் சொல்றான். கல்யாண வீட்டுல நெக்லஸ் திருட்டு போயிடுச்சு. அம்மா ஒருத்தனை மடக்கி பிடிச்சாங்க. நான் பாக்கிறவன் சொல்றான், இவன் திருட்டு பையன்ல பிட் பாக்கெட்டு இவன் தான் எடுத்திருப்பான் சொல்லிடுறானா இல்லையா? நான் திமுக காரன் சொல்றேன், நீ சொல்றது மத்த கட்சிக்கெல்லாம் பொருந்தும். ஆனா தம்பி அது திமுகவுக்கு பொருந்தாது. நீ ஏற்கனவே பிட் பாக்கெட்டு. என்ன இந்த போதை பொருள்ங்கிறது டாஸ்மாக்ல விற்கிறது போதை பொருளா இல்லையா? அதுவும் போதை பொருள் தானே. அதுவும் அதுதான். எங்க அப்பா குதிரை வண்டியில வந்தாரு, வில்லு வண்டி. நான் அம்பாசிடர் கார்ல வந்தேன், இப்போ ஸ்கார்பியோல வர்றேன். என் பையன் வர்ற வர்ற லேட்டஸ்ட் கருணாநிதி சாராயம், ஸ்டாலின் கஞ்சா, ஸ்டாலினுக்கு பையன் அது என் வாயிலே நுழையல. என் பையன் ஓட்டுற வண்டியை என் வாயில நுழையல. பாரி ஸ்டாலின் பையன் பண்ற தொழிலும் என் வாயில நுழைய மாட்டேங்குது. என்ன அப்படி இதனால என்ன ஆகும்? டாக்டர், இன்ஜினியரு, குடும்பத்தினுடைய எதிர்காலம் அடி தள்ளடி ரோட்டில கடந்து உருண்டு எழும்பி அருமை மகனை அருமை மகளை கண் முன்னே பறிகொடுக்க வேண்டியது வரும். விபத்துலனாலும் ஒரு நாள்ல தான் செத்துடும். இது அப்படி இல்லை, ஆண்டு கணக்கா சாகும் நம்ம பிள்ளைங்க. அவ்வளவு பெரிய கொடிய பாவத்தை செஞ்சுக்கிட்டு திமுக காரன் கேட்கிறான், ஒருத்த செஞ்சுட்டா அதுக்கு கட்சி பொறுப்பேற்க முடியுமான்னுட்டு. எவ்வா நீ பிட்பாக்கிட்டு சாராய ஆலை நடத்துறது நீ, மதுவுக்கும் உனக்கும் ரொம்ப சொந்தம் இருக்கு, ரொம்ப ரிலேட்டிவ் நீ, அதனால ஒருத்த மாட்டினோம்னா அது உங்க கட்சியை தான் குறிக்கும். திமுகவினுடைய அயல் உறவு துறையா, அயல் உறவுன்னா என்னதுக்கு? வெளிநாட்டுக்கு கடத்துறதுக்கான் என்ன? ஆமா, அதனால அந்த அம்மா அவங்க ஒரு ப்ரொடியூசராமே. யாரு? உதயநிதிக்கு மனைவி. நான் என்னவோ இவரை லவ் பண்ணேன் அப்படின்னாரு. அவர் ஒரு ப்ரொடியூசரா? நீங்க ப்ரொடியூசராமா? ஆனா கருணாநிதி வீட்டுல ஆமா நாய்க்குட்டி கூட ஆமா அது பேர்ல தான் அந்த 500 கோடி. நீங்க கருணா ஸ்டாலின் வீட்டுல போய் ரைடு பண்ணீங்கன்னா இது அது என்னங்க கிளி குஞ்சு, கிளி குஞ்சுக்கு பேர்ல தான் 15 கோடி. ஆமா அப்படிம்பா. இப்ப ஸ்டாலினுடைய மனைவி ஒரு ப்ரொடியூசரா, துட்டு கிடையாதான், சாப்பாடு சாதிக்கு துட்டு கொடுத்திருக்கிறாரு அந்த அம்மா மங்கை படம் தயாரிக்கிறதுக்கு. என்ன எனக்கு இங்க கூட சொன்னாங்க, அந்த முதலமைச்சர் குடும்பத்து பெண்மணிகள் கூட சாபர் சாதி கூட புகைப்படங்கள்ல இடம்பெறாங்க, சம்பந்தப்பட்டிருக்காங்க, குடும்பமே சம்பந்தப்பட்டிருக்கு. ஆர் ராஜா மாதிரி நான் ஓரளவுக்கு நிறைய வருமானம் இருந்தா குடும்பத்துல இணைச்சிக்குவாங்க, சாபர் சாதிக்க இணைச்சிருக்காங்க. எனவே திமுகவுக்கு நாம் அனைவரும் தெரு தெருவாக சொல்லிக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஏற்கனவே சாராயத்துல போதையில இந்த நாட்டை கெடுத்தது நீங்க. இன்றைக்கு விளங்கக்கூடிய இந்த போதை பொருள் கூட சாராயம் தான், அப்படிதானே? இதுவும் போத அதுவும் போத. அதனால உங்க தொழிலை நீங்க செய்யறீங்க, இதை இந்த நாடு சகிக்காது, ரொம்ப நாள் போவாது. இன்னும் 40 நாள்ல ஒரு வெட்டு வெட்டுவோம் நாடாளுமன்ற தேர்தல்ல. அப்ப நீங்க முடமாவீங்க, 26ல நீங்க இருக்க மாட்டீங்க என்ன சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். வணக்கம்.